நம்ம வீட்டில் வந்து இறந்துடுறோம், இல்லை யாராவது இறந்துடுறாங்க வச்சிங்களேன், ஒரு வருஷம் ஃபுல்லாக அந்த திதி கொடுக்குறதுக்கோ எந்த கோயிலுக்கும் போகாமல் இருக்குது. அது மகா முட்டாள்தனம், அது மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. நல்லா எனக்கு கேட்டுங்க, ஒரு கோயில் ஐயர் இருக்கார், அவர் வந்து கோயில் வேலை பார்க்குற வச்சுங்களேன், கோயில் பூஜாரி பூஜை பண்ணுறாருன்னா அவர்கிட்ட போய் கேளுங்களேன், ஏங்க உங்கள் வீட்டில் வந்து சாவு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து திருப்பி கோயிலுக்கு வருவீங்களா? நீங்கள் நம்ப மாட்டீங்க. 16வது நாள் அவங்க கர்ம காரியம் முடிச்சு திருப்பி கோயிலுக்கு வந்துடுவாங்க அவங்க. புரியுதா உங்களுக்கு? 16வது முடிச்சுட்டு அவங்க கோயில் வந்து அவங்க மற்ற வேலையை பார்த்துருவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இவங்க நிறைய பேர் வந்து இதை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, 16 நாள் வரைக்கும் தான் அங்கே டைமே. 16 நாள் முடிஞ்சு நம்ம வீட்டில் நம்ம ஒரு ஹோமம் பண்ணி அந்த சாந்தி பூஜை பண்ண உடனே நம்மளோட அந்த மரண தீட்டுன்னு ஒன்று இருக்கும், அந்த சாவு தீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த தீட்டுக்கு அந்த கலச தண்ணியை வீட்டில் தெளிச்சிட்டாலும் அந்த யாகத்தில் வந்து குலதெய்வங்கள் வந்து எல்லா பித்ருக்கள் முன்னோர்களும் கூப்பிடுவாங்க. அப்பவே முடிஞ்சிச்சு நம்ம கஷ்டம்லாம். அதுக்கப்புறம் நம்ம எந்த கோயிலுக்குலாம் போகலாம், போய் விளக்கேற்றலாம், சாமி கும்பிடலாம், தவறே கிடையாது. ஆனால் அதை தவிர்த்து நம்ம ஒரு வருஷம் ஆற வரைக்கும் நம்ம போகக்கூடாது, ஒரு வருஷம் ஆற வரைக்கும் இங்கேயே இருக்கும்னு நம்ம நினச்சிட்டா முடிஞ்சிச்சு நம்ம கதை.